வணக்கம், இது news eighteen தமிழ்நாடு. செய்திகளை வழங்குவதற்காக நான் ஷமீனா. தமிழகத்தில் இருபத்தோரு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலை சந்திப்பதற்காக விருப்ப மனுக்களை பெற்றுக்கொள்ள திமுக தற்பொழுது காலத்தை அறிவித்திருக்கிறது. அதாவது மார்ச் ஒன்றிலிருந்து ஏழாம் தேதி வரை விருப்ப மனுக்களை பெற்றுக் கொள்ளலாம் என்று தற்பொழுது திமுக அறிவித்திருக்கிறது. இதுகுறித்த மேலதிக தகவல்களை பதிவு செய்வதற்காக நம்முடைய செய்தியாளர் பாண்டியராஜன் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். பாண்டியராஜன், இது குறித்த தகவல்களை பதிவு செய்யுங்கள்.
ஷமீனா, எதிர்வர இருக்கின்ற பதினேழாவது மக்களவை தேர்தலுக்கான திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய விரும்பக்கூடியவர்கள் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் விருப்ப மனுக்களை பெற்று சமர்ப்பிக்கலாம் என்று திமுக தலைமை தலைமை அலுவலகம் தற்பொழுது வலியுறுத்தியிருக்கிறது. இந்த தேர்தலில் போட்டியிடக்கூடிய விரும்பக்கூடிய திமுகவினர் தாங்கள் விரும்பக்கூடிய தொகுதிகளை குறிப்பிட்டு அவர்கள் அந்த விருப்ப படிவத்தினை வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அதாவது திமுகவினுடைய தலைமை அலுவலகமான சென்னை அண்ணா அறிவாலயத்தில் பெற்றுக்கொண்டு அதை ஏழாம் தேதிக்குள், அதாவது ஏழு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாலை ஆறு மணிக்கு முன்னதாக அண்ணா அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய தலைமை கழக அலுவலகத்தில் ஒப்படைக்க வேண்டும் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். இதற்காக வேட்பாளர்களுடைய விருப்ப கட்டணமாக ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்யும் போது தலைமை கழக அலுவலகத்தில் இருபத்தி ஐந்தாயிரம் பணம் கட்டி அந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செய்ய வேண்டும் என்று சமர்ப்பிக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். அதே போல விண்ணப்ப படிவமானது ஆயிரம் ரூபாய் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அதே போல வரவிருக்கின்ற அந்த நாடாளுமன்ற தேர்தலோட தமிழகத்தில் காலியாக உள்ள சட்டமன்ற தொகுதி, அதாவது குறிப்பாக அந்த அதிமுக பிரிவின் போது தகுதி நீக்கம் செய்யப்பட்ட அந்த இரு பதினெட்டு எம்எல்ஏக்கள் மற்றும் இருபத்தி ஓரு எம்எல்ஏக்கள் மொத்தம் இருக்கக்கூடிய அந்த தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தலானது அறிவிக்கப்பட வாய்ப்பு இருப்பதால் அந்த தொகுதியில் போட்டியிடக்கூடியவர்களும் விருப்ப மனுவை தாக்கல் செய்யலாம் என்ற அறிவிப்பும் வெளியாகிறது. இதற்காக ஒன்னு மூணு இரண்டாயிரத்தி பத்தொன்பது காலை பத்து மணி முதல் ஏழு மூணு இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரையிலான அந்த தேதிக்குள் விருப்ப மனுவை பூர்த்தி செய்து விண்ணப்பி படி படிவத்தை தலைமை கழகத்தில் ஒப்படைக்க ஒப்படைக்கும்படியாகவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பை திமுகவினுடைய பொதுச்செயலாளர் பேராசிரியர் அன்பழகன் வெளியிட்டிருக்கிறார். தற்பொழுது ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையில் திமுக தீவிரம் காட்டி வரக்கூடிய நிலையில் ஏற்கனவே காங்கிரஸ் மற்றும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிகள் உறுதி எட்டப்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய போட்டியிட விரும்பக்கூடியவர்களுடைய விரும்பக்கூடியவர்கள் விருப்ப மனுவை வாங்கி சென்னை அண்ணா அறிவாலயத்தில் பூர்த்தி செய்து சமர்ப்பிக்கும்படி கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அதே போல சட்டமன்ற தொகுதிக்கு தேர்தலுக்கான, அதாவது இருபத்தி ஒரு தொகுதிகள் காலியாக இருக்கிறது. அந்த இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதி தேர்தலுக்கும் வர வாய்ப்பு இருப்பதால் அந்த தொகுதிகளுக்கும் போட்டியிட விரும்புபவர்கள் தங்களுடைய விண்ணப்ப விருப்ப மனுவை தலைமை கழகத்தில் ஒப்படைக்கும்படி அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஷமீனா
தொடர்ந்து இந்த வேட்பு தொடர்ந்து இந்த வேட்புமனு தாக்கலில் சுமார் எவ்வளவு எவ்வளவு பேர் திமுக சார்பில் தங்களுடைய வேட்பு மனுக்களை சமர்ப்பிக்க இருக்கிறார்கள்? இது குறித்த விவரங்கள் ஏதேனும் இருக்கிறதா?
ஷமீனா ஒவ்வொரு தொகுதியிலுமே இருக்கக்கூடிய பிரதான, அதாவது குறிப்பாக இருக்கக்கூடிய திமுகவினுடைய பிரதான மாவட்ட செயலாளர் இருக்கக்கூடிய இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் விரும்பக்கூடிய, அதாவது ஏற்கனவே இருக்கக்கூடிய அறுபத்தைந்து நிர்வாக ரீதியிலான அறுபத்தைந்து மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பெரும்பாலானோர் சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய பட்சத்தில் அவர்களில் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாதவர்கள் அவர்கள் அவர்கள் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் அவர்கள் இருக்கக்கூடிய தொகுதியில் காலியாக இருக்கக்கூடிய தொகுதிகளில் அவர்கள் விருப்பமனு செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல இந்த இருபத்தி ஒரு சட்டமன்ற தொகுதிகள் மிக குறிப்பாக எதிர்பார்க்கக்கூடிய மிக தேர்தல் மிகவும் இரண்டுமே மிக முக்கியமான தேர்தல்கள், நாடாளுமன்ற தேர்தலாகட்டும் சட்டமன்ற தேர்தலாகட்டும் இரண்டு தேர்தல்களுமே திமுகவினர் அதிக அளவில் ஆர்வம் காட்டி வருகிறார்கள். குறிப்பாக அதிமுக இரண்டாக கருத்து வேறுபாடு பெற்று எடப்பாடி பழனிசாமி மற்றும் ஓ பி எஸ் தலைமையிலான ஒரு அணியாகவும் இன்னொரு அணியாக டிடிவி தினகரன் அணியாகவும் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் திமுக சார்பில் போட்டியிட பலரும் ஆர்வம் காட்டி வருகின்றனர். குறிப்பாக அனைத்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளிலுமே அவர்கள் ஆர்வம் காட்டக்கூடிய சூழல் இருந்தாலும் கூட கூட்டணி கட்சிகளுக்காக ஒதுக்கக்கூடிய தொகுதிகளும் இருக்கிறது. நாடா குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தல் ஏற்கனவே நான் முன்னமே குறிப்பிட்டது போல காங்கிரஸ் கட்சிக்கு பத்து தொகுதிகளும் அதே போல இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் திமுகவினுடைய கூட்டணி கட்சிகளுடைய பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் மற்றும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக ஏற்கனவே ஒரு சில தொகுதிகள் உறுதி செய்யப்பட்டது. குறிப்பாக இந்த தொகுதிகள் தான் ஒதுக்கப்படும் என்று யூகமாக உறுதி செய்யப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் அந்த தொகுதிகள் தவிர்த்து பிற மாவட்டங்களில் பிற தொகுதிகளில் குறிப்பாக நாடாளுமன்றம் மற்றும் சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த பிற தொகுதிகளில் இருந்து திமுகவினுடைய நிர்வாகிகளும் மூத்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் வந்து விருப்ப மனுவை கேட்டதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஷமீனா.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி பாண்டியராஜ்.